என்ன நாய்க்குட்டி நிறைய இருக்கா? யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? கொய், குட்டி நாய் அழகா இருக்கு. நாய்க்குட்டி. ஆ காவியா, நாய்க்குட்டி அழகா இருக்கா? பாரு, எங்கெல்லாம் ஓடுது பாரு காவியா. ஆ. தூக்கிட்டு போம்மா வீட்டுக்கு. ஆ, அக்காவா? அது யாரும்மா?
நாய் அக்கா.
அக்கா வாங்க பாரு, நாய்க்குட்டி எங்கெல்லாம் போகுதுன்னு. பிஸ்கட் கேட்குது நாய். குட்டி நாய் அழகா இருக்குல்ல?
அதோ பிஸ்கட் சாப்பிட்டுருக்கு.
கீழே போட்டுறாத, பாவம். சாமி.
ஏய், மூடி எல்லாம் கூட.
பிஸ்கட் போடுறீங்களா? பிஸ்கட் போடுறீங்களா பாப்பா? சூப்பர். ஆ, இங்கே பாரு காவியா. ஆ, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுமா. ம்.